Hello friends, welcome to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இன்றைக்கி வந்துட்டு February 14 இல்லையா? அதனால் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஆகட்டும், இல்லைனா ஃபேஸ்புக்கில், யூடியூப் ஷார்ட்ஸில் வந்துட்டு நிறைய வந்து வீடியோஸ் வந்து அட்டகாசமாக போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதில் நிறைய விஷயம் என்னோடய சின்ன, அதாவது நம்ம வாலிப பருவமாக இருக்கிறப்போ, அதாவது நம்ம டீனேஜில் இருக்கிறப்ப என்னென்னலாம் நடந்தது, இப்போ என்னென்ன மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் என் மனசில் அப்படியே ஓடிட்டே இருந்தது. சரி, டக்குன்னு ஒரு வீடியோவாக போட்டு உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டேலாம் வந்து சமீபமாக டெவலப் பண்ணி விட்ட சில விஷயங்கள் தான். காலப்போக்கில் வந்து குழந்தைங்களும் ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம காலத்தில் இந்த லவ்ங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு நம்ம ஏதோ பெரிய தேசிய குற்றம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை பார்ப்பாங்க. ஐயோ என்னடா இந்த வார்த்தையெல்லாம் நீ யூஸ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நம்ம சுற்றி இருக்கிறவங்களே இப்போ கூட அந்த வார்த்தை சொல்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு அழுத்தம் தோணுது. என்னடா அந்த வார்த்தை இப்போலாம் சகட்டு மணிக்கம்மா லவ் யூமா பா லவ் யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இது மாதிரி கூட பிறந்தவங்க ரொம்ப நமக்குள்ளே க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டால் பரவாயில்ல. ஆனால் இப்போ ஸ்டேட்டஸ்லலாம் ஒன்றும் சொல்கிற மாதிரியே இல்லை. எங்கே போய்கிட்டு இருக்கு சமுதாயம் அப்படின்னு தோணுது, இளைய சமுதாயம் எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு தோணுது. என் பிள்ளைங்கள்லாம் அடுத்து அந்த ஸ்டேஜுக்கு வந்து வராங்க, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் கருக்குன்னு இருக்குது. ஏன்னா நம்மால் அடுத்து 11த்துக்கு போகிறான் இல்லையா, அதனால் அவன் ஆள் பார்க்க அந்த ஸ்டேஜுக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. பெற்றவங்க வந்து நாம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல தான் இருக்குது நிறைய விஷயங்கள். நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி பாதக சாதக விஷயங்களையும் நம்ம சொல்லிக் கொடுத்து நல்வழிப்படுத்துறது நம்மளோட கடமை. கண்டிப்பாக நம்ம அதை மறக்காமல் செய்யணும். ஒரு ஒரு இன்ச் பை இன்ச்சாக செய்யணும். ரொம்ப இதுக்கு மேலே வந்து ரொம்ப ரொம்ப அவனை வந்து அடிமைப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதோ இல்லை வந்துட்டு ரொம்ப அடக்கிற மாதிரி பேசுகிறதோ அது மாதிரி நடந்துக்கிட்டோம்னா இனிமேல் கதைக்கு ஆகிறதுக்கு இல்லை. இனிமேல் எதாக இருந்தாலும் அம்மா கிட்டே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஸ்டேஜுக்கு நாம் வந்துடணும். இப்போ ராஜா என்கிட்ட அப்படி தான் இருக்கான். இனிமேட்டுக்கும் அப்படி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா தாய்மார்களும் பெண் குழந்தையை பெற்றவங்களாகட்டும் ஆண் குழந்தையை பெற்றவங்களாகட்டும் எல்லாருமே அந்த வாலிப பருவத்தில் இருக்கிற பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருங்க. எதாக இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்கிற மாதிரி நாம் அவங்கள பார்த்துக்கணும். அடுத்து வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. இப்போ எனக்கு நான் 82ன்னா இப்போ நான் 40s இருக்கிறேன் நான். என் ஃப்ரெண்டுங்க வந்துட்டு நிறைய அவங்க ஹஸ்பண்டோட வேலண்டைன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணி கேக் கட் பண்ணுறது, வெளியில் அவுட்டிங் போகிறது, அந்த மாதிரிலாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே மணிமாமாட்ட அதெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு, மணிமாமா அப்படின்ட்டு இதை காமிச்சேன்னா, எதை நீ பார்த்தாலும் எதை நினச்சாலும் அப்படியே உள்ளுக்குள்ளேயே போட்டு புதைச்சிரு அப்படின்னு வடிவேலு ஒரு சினிமாவில் சொல்கிற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு போனார். அதுக்கு அதுதான் பதில். கல்யாணம் ஆன புதுசில் இருக்கிற அந்த பாசம், ஒரு சில அன்பின் வெளிப்பாடுகள்லாம் காலப்போக்கில் வந்து மறைஞ்சே போயிடும். ஆனால் எத்தனை வயசானாலும் அதை வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு நல்லபடியாக அந்த அன்பை கொண்டு போகிறதுல வந்துட்டு நிறைய பேர் வந்து விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. ஆனாலும் இப்போ ஆரம்பத்தில் இருந்த மாதிரி எப்பயுமே இருக்க முடியாது தான். ஏன்னா அடுத்தடுத்து சுமைகள் கூடும், குழந்தை பிறக்கும், அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் கடன் சுமை ஏறும். இப்போ நாங்கள்லாம் வந்து உச்சக்கட்ட கடனில் இருக்கிறோம்.
எவ்வளவு தான் வந்து பிரச்சனையில் இருந்தாலுமே கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு மெல்லிய ஒரு கோடு, அந்த அந்யோன்யம் வந்து என்றைக்குமே எங்கேயுமே வந்து அலையவே கூடாதுன்னு நான் நினப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஒரு ஈவினிங் வந்து பயங்கரமாக சண்டை வாக்குவாதம் நடந்துச்சுன்னா அடுத்த நாள் காலைல எந்திரிச்சிக்கிறப்ப நான் மணிமாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திரிப்பேன். அந்த மாதிரி அப்பப்போக்கி விட்டு கொடுத்துட்டு போகிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக அதை நிறைய பேர் செஞ்சு வாழ்க்கையை வெற்றிகரமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. பின் குறிப்புங்கிற மாதிரி அடுத்த நாளே பேசாத சண்டைகள்லாம் ஒரு 10 நாள்லாம் கூட பேசாமலாம் இருந்திருக்கும். அதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ அன்னையர் தினம், மகளிர் தினம், இந்த மாதிரி நிறைய டேஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்தந்த நாட்களில் மட்டும்தான் அதை நாம் செய்கிறோம்னு நினைக்கிறேன். இப்போ அம்மா அன்னையர் தினம் அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாள் ஸ்டேட்டஸ் வைக்கிறது என்ன, அம்மா காலில் விழுவுறது என்ன, வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஷேர் பண்ணுறது என்ன, அந்த மாதிரி அன்னையோடு அதை போட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த காதலர் தினம் வந்து இருக்கோ இல்லையோ, அது இப்போ வந்ததோ வரலையோ, அது ஒரு அன்போட வெளிப்பாடாக தானே நம்ம வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் எல்லா நாளுமே நம்ம அந்த டேவை செலிப்ரேட் பண்ணோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான்லாம் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நானே என்னை நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். இதெல்லாம் இப்படி இருக்கும்னு ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறப்போ, ஓ இதனால தான் இது மாறி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையவே நான் சமாதானப்படுத்திக்கிட்டது உண்டு. அது என்னென்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போது கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கிட்ட நினைக்கிறேன். செப்டம்பர் மாதம் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போல்லாம் வந்து அந்த முல்லைப்பூ முடிஞ்சு காக்கரட்டான் பூ ஆரம்பிக்கிற காலம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையில் வந்து பூ வந்துடும். தலை நிறைய எனக்கு நிறைய முடி, என்னோடய பழைய நிறைய முடி இருக்கிற ஃபோட்டோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது மாதிரி அந்த தலை நிறைய அந்த பூ வச்சுட்டு அந்த புது பொண்ணுனாவே அது ஒரு ஜாலி தானே. அந்த மாதிரி பூ வாங்கி கொடுத்தவர் இப்போ கேட்டால் கூட மறந்துட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்ல முடியும். இதை நான் ஏன் எப்படி வந்து இதை நான் என்னை நான் சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்னா, நிறைய வீட்டில் வந்து ஆண்கள் வேலைக்கு போகலை அப்படின்னும் சரியான நேரத்தில் சரியானபடிக்கு காசு கொடுக்கறதில்ல, வாடகை கொடுக்கறதில்ல, சாப்பாட்டுக்கே கஷ்டம், என்ன நேரம் பார்த்தாலும் இப்போ ஒரு 4 நாள் வேலைக்கு போனால் ஒரு 4 நாள் வீட்டில் இருக்கிறாங்க, சம்பாத்தியமே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் வருத்தப்பட்டு என் சொந்தக்காரவங்க பக்கமே புலம்பி நான் வந்து கேட்டிருக்கேன். இவர் வந்து எதை நோக்கி ஓடுறாரு? கண்டிப்பாக 100க்கு 100% இன்னும் 200%னே சொல்லலாம். வேலை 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 வேலை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வேலை போலீஸ் வேலை. அந்த வேலையில் வந்துட்டு நம்ம குறுக்கிடுறதோ, அவங்கள பிடிச்சிட்டு நம்ம சினிமா ஹீரோ மாதிரி நம்ம வந்து பாசத்தை வெளிப்படுத்தலைங்கிறதோ, இல்லை எது சொன்னாலுமே அங்கே வந்து செட்டே ஆகாது. ஒரு ப்ரோக்ராமில் லக்ஷ்மி அம்மா சொல்லுவாங்க, இது மாதிரி என் கணவர் வந்து என்கிட்ட பாசம் காட்டுறதில்ல, பாசமாக பார்த்துக்கிறதில்ல, அங்கே கூட்டு போகிறதில்ல, இங்கே கூட்டு போகிறதில்லன்னு இந்த சினிமாத்தனமான ஆசைகள் அந்த பொண்ணு வெளிப்படுத்துது. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, ரொம்ப கண்டித்து சொன்னாங்க, நாங்கள் சினிமாவில் மட்டும்தாம்மா அப்படி இருப்போம், வெளியிலலாம் ரியாலிட்டிலலாம் அந்த மாதிரி யாருமே என்ன தூணை சுற்றி சுற்றி வந்து பாட்டு பாட சொல்கிறியா, இல்லை வந்துட்டு சினிமாவில் நடக்கிற மாதிரி என்ன டான்ஸ் ஆட சொல்கிறியா அப்படிலாம் சொல்லி கண்டிச்சாங்க. அது வந்து எல்லாருக்குமே பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இப்போ இளம் தலைமுறையினர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியில் கூட்டிகிட்டு போகாதது ஒரு பெரிய குறையாகவும், சினிமாலாம் நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரில. நான் கல்யாணம் ஆகி பார்த்த மொதல் படம் வசூல் ராஜா MBBS. அதுக்கப்புறமேட்டுக்கு பாகுபலி 1 தான் நான் பார்த்தேன். நம்புறீங்களா என்னன்னு நிஜமாக எனக்கு தெரியல. பாகுபலி 1, அதுவும் இங்கே புதுசாக வீடு கட்டிட்டு வந்த இடத்துல வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணுங்கிற மாதிரி எங்களை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்கன்னு தான் நான் சொல்லணும். அப்போ நான் சொன்னேன், கடைசி படம் நான் பார்த்தது வசூல் ராஜா MBBSங்க அப்படின்னோடனே எல்லோரும் சிரித்தாங்க. நிறைய ஏக்கங்கள் வந்து எனக்குள்ளேயும் இருக்குது. நிறைய நிறைவேறாத ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகள். ரொம்ப நான் இன்னுமே இப்போ அம்மா அப்பா கிட்ட இருக்கிறப்ப எந்த மனநிலையில் இருந்தனோ அதே மனநிலையில் தான் நான் இன்னமுமே இருக்கேன். இந்த நிறைய சேட்டெல்லாம் பண்ணுவேன். திடீர்னு வீட்டில் இருக்கிறப்ப திடீர்னு கொஞ்சிட்டே ரொம்ப சத்தமாக பசங்களை வந்து ரொம்ப சத்தமாக கொஞ்சுவேன். அந்த மாதிரி நிறைய சேட்டைகள் பண்ணுவேன். ஆனால் அதில் ஒன்று கூட அவர் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சைலண்ட். அவர் வீட்டில் இருந்தாருன்னா இருக்கிற இடமே தெரியாது. வெளியில் எப்படி இருப்பாங்கன்னு நான் இன்ன வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஓகேப்பா, ஒன்றும் இல்லை. எல்லோரும் மாறாத அன்போடு என்றைக்குமே விட்டு கொடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அன்பு செலுத்திட்டு கடைசி வரைக்கும் இணை பிரியாமல் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு காமிச்ச சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் 2-3 நாள் முன்னாடி எடுத்தது. அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு, அதாவது முந்தானேத்துக்குன்னு நினைக்கிறேன், இந்த புளிக்குழம்பு வச்சேன். எப்போ பார்த்தாலும் நம்ம சேனலில் வந்து சாம்பார் தானே காட்டிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து புளிக்குழம்பு இந்த மசாலா பொருள்லாம் வதக்கி அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி செம சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் காரக்குழம்புன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது ஒரு புளிக்குழம்பு பேஸ் தான். அப்புறம் இந்த மீன் குழம்பு, மீனை ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, மீன் வந்து எனக்கு கை கழுவுறப்ப கை ரொம்ப வலிக்கும். அதை பாதிக்கு மேலே மணிமாமா தான் வந்து வாங்கி எனக்கு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ வாச கழுவுறப்பெல்லாம் தண்ணி ஊற்றுறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? நிறைய பேர் ஈகோ பார்ப்பாங்க. அது மாதிரி வீட்டுக்குள்ளே எனக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காங்க தான், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. மணிமாமா கிடைக்கிறதுக்கே எனக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நான் மறுபடியும் இந்த பதிவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.